ரொம்ப உறுத்துதா தம்பி?
என்ன சார், எப்படி சார் இருக்கு?
கண்ணு ரொம்ப எரியுது, திறக்கவே முடியல.
அத்தா என்ன மருந்து போடலாம்?
இந்த மண்ணுக்கு எந்த மருந்தும் சரிப்படாது. தாய்ப்பால் ஊத்துனாதான் சரியா போகும்.
சரி, கவலை இல்ல. அவங்க வீட்டுல புள்ள பெத்தவங்க ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
என்னங்க என்னங்க
என்ன
உங்க முதலாளி கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு.
பிரிச்சு படிச்சிருப்பிய?
அது படிச்ச நீங்க குருவாயூருக்கு ஏன் போனீங்க, எதுக்கு போனீங்கன்னு லெட்டர் படிச்சுதான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்க மேல தப்பே இல்லைங்க.
சந்தோஷம்.
என்னங்க?
ஆமா, ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டா. முதலாளிக்கும் ரெண்டு, தொழிலாளிக்கும் ரெண்டு. அதுவா எல்லாரும் குருவாயூர்லயே பிடிப்பாங்க போல இருக்கு.
என்னங்க?
என்ன?
ஐயோ, கண்ணு என்னங்காச்சு?
ஓடு தூள் பட்டு கண்ணு உறுத்துது.
டாக்டர் கிட்ட போக வேண்டியது தானே?
போயிட்டு தான் வரேன்.
அப்ப கூட சரியாகலையா?
அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் சரியாகாது.
நான் வேணா ஊதி விட்டுட்டுங்களா?
ஊதி விட்டாலும் சரியாகாது, தாய்ப்பால் விட்டாதான் சரியாகுமா? நான் எங்க போறது தாய்ப்பாலுக்கு?
என்னங்க, நீங்க உள்ள போங்க, அக்கா தூங்குனதுக்கு அப்புறம் நான் வரேன்.
எந்த பொண்ணும் தான் புருஷன் இன்னொருத்தியோட இருக்கிறத விரும்ப மாட்டா. எதை வேணா பகிர்ந்து பாருங்க, ஆனா புருஷனை மட்டும் யாருமே பகிர்ந்துக்க மாட்டாளுங்க. இதுக்கு மேலே இவ தான் பொண்டாட்டில இவர் சொல்வாரு, அதை நம்ம நம்பணுமாக்கும். ஓடி உள்ள.
மெட்ராஸ்ல தான் என் பொண்டாட்டி துரத்தி விட்டா, கன்னியாகுமரி வந்து நீங்களும் துரத்தி விட்டா நான் எங்கேயா போறது? இந்த ஃபேக்டரிக்கு நான் தான் என் முதலாளி.
பிச்சைக்காரன் அப்படித்தான் சொல்லுவா, உள்ள விடாத.
என்ன பார்த்தா பிச்சைக்கார மாதிரியா தெரியுது, முதலாளி மாதிரி தெரியலையா?
முதலாளினா பேண்ட் ஷர்ட் போட்டுருப்பாரு, நீ முதலாளியில போயா.
இது பீடி ஃபேக்டரி தானே?
யோ, இது ஓடு ஃபேக்டரியா?
இல்லையா, இது பீடி ஃபேக்டரி.
ஓடு ஃபேக்டரியா?
நீங்க பக்கத்து கம்பெனி வேலை செய்யறீங்க, தப்பா இங்க வந்து நிக்கிறீங்க. இது பீடி ஃபேக்டரி.
யோ, இது ஓடு ஃபேக்டரி தான், வேணும் திறந்து காமிக்கவா?
நட, நானும் உதவி செய்யறேன், ஓடி வந்து பிடிச்சுக்கோ.
வாயா வாயா.
இல்லைங்கய்யா.
வாங்க சார், எப்ப வந்தீங்க?
எங்கப்பா வர விடுறானுங்க, எல்லாம் தடுக்கிறானுங்களே.
எத்தனை தடவை சொல்றது உங்களுக்கு, இப்படி எல்லாம் லுங்கி கட்ட வராதீங்க. லுங்கி எல்லாம் கட்ட வேண்டிய இடத்துல கட்டணும் சார்.
இடுப்புல தான்ப்பா கட்டியிருக்கேன்.
இப்படித்தான் பட்டினி கிட்டின்னு சொல்லிக்கிட்டே வருவானுங்க. வாயா வெளிய.
யோ, அவர் நம்ம முதலாளிப்பா.
சார், நீங்க சொன்னதே தான் நானும் சொன்னேன். பிச்சைக்காரன் உள்ள விட மாட்டேன்னு சொன்னேன், மீறி வந்துட்டான். வாயா வெளிய.
ஏய்,
முதலாளியா? ஐயா மன்னிச்சிருங்க ஐயா.
யாராருக்கிட்ட எப்படி எப்படி பேசணும்னு புத்திசாலித்தனமா இருக்கிறீங்க. கோயம்புத்தூர்ல இருக்கும்போது அப்படி இல்லையே,
உங்க தொழில தானே செய்யறேன், அதனாலதான் சாதாரணமா இருக்க ஓடெல்லாம் இப்ப ஒர்க் அவுட் ஆகுது.
பெரிய லெவல்ல ஒர்க் அவுட்டா இருக்கு.
கூல் ட்ரிங்க்ஸ் தானே, இதை இப்ப கொண்டாந்துறேன்.
ஆமா, என்ன சார் திடீர்னு இப்படி கன்னியாகுமரிக்கு?
ஏதோ இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் என் பொண்டாட்டி மனம் திருந்தி என் வயிற்றுலதான் புழு பூச்சி எதுவுமே இல்லை, அதான் உனக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லி சொன்னியா, அவளை கூட்டிட்டு வான்னு சொல்லி துரத்தி விட்டா.
இத்தனை வருஷம் கழிச்சு எப்படி சார் கண்டுபிடிப்பீங்க?
இதோ என் முத பொண்டாட்டி என் பொண்ணு.
சின்ன குழந்தையா இருக்கு.
பதினாலு வருஷத்துக்கு முன்னால் எடுத்தது அப்படித்தான் இருக்கும்.
இதை வச்சு எப்படி சார் கண்டுபிடிப்பீங்க?
கழுத்துல மச்சம் இருக்க, பேப்பர்ல போட்டாச்சு, போலீஸ்ல சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் நான் இந்த பொண்ணு எல்லாம் போனேன்னு வச்சுக்க, வீட்டுக்காரி என்ன சேர்க்க மாட்டா. அப்புறம் நான் இங்கேயே செட்டில் ஆக வேண்டியதுதான்.
கவலைப்படாதீங்க, நான் குடியிருக்கிற வீட்டுக்காரரு ஒரு சாமியார். எந்த ஆடு மாடு பன்னி கோழி காணாம போனாலும் கண்டுபிடிச்சு கொடுத்துருவாரு.
என் குழந்தை என்ன குழந்தை நினைச்சியா இல்ல ஆடு மாடு நினைச்சியா?
எதுவா இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொடுத்துருவாரு சார்.
ஜனகா
வாட்ச கட்டிடாத,
வருமானத்துக்கு வேற வழி. இருபது வருஷமா உங்க வாழ்க்கையில பில்பாவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
பில்பானா
சந்தோஷமே இல்லைன்னு சொல்றியா?
உன் பில்பா வருது.
இந்தாங்க பாலு. இது உங்களுக்கு.
Thank you very much.
ஏண்டி எனக்கு பாலு?
உங்களுக்கு கூழு காய்ச்சி வச்சிருக்கிறேன்.
இவங்களுக்கெல்லாம் பாலு, எனக்கு மட்டும் கூழா? கடகரகையை பார்க்கின்ற பொழுது உன் பொண்டாட்டி உன்னை விட்டு ஓடிடுவான்னு நினைக்கிறேன்.
உன் பொண்டாட்டி தான் அங்க பார்.
சக்கரை இருக்கான்னு கேட்டேன் பால்ல.
கொஞ்சம் அசந்தா சர்க்கரையில பால் இருக்கான்னு கேப்பீங்களே, பின்னிடுவேன்.
நீங்க பின்றதும் பிணையறதும் பத்து வருஷமா பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
யோ, உங்க பிரச்சனையை விடுங்க. என் பொண்ணு கிடைப்பால மாட்டாளா அத சொல்லுங்க.
காவடி எடுத்து எட்டுக்கூடிய வேலவனை இருபது தடவை சுத்து.
அது வரைக்கும் நான் உயிரோடு இருக்க மாட்டேன்.
அப்ப இருபது பேரோட ஒரு தடவை சுத்து.
இருபது பேரா? நான் ஒருத்தன் தானே இருக்கேன்.
இவரு சும்மா தானே இருக்கிறாரு, இவரையும் கூட்டிட்டு போங்களேன்.
ஆமா, காவலுக்கு நான் இருக்கேன்.
அண்ணன் தான் இருக்கிறாரு.
ஏண்டி பாலுக்கு பூனை காவலா?
யோ, ஒண்ணு ரெண்டு மிச்சம் பதினெட்டு பேருக்கு என்ன சார் பண்ணுவீங்க?
நம்ம மெட்ராஸ் ஆபீஸ்ல தண்டத்துக்கு தான் இருக்காங்க. அவங்களை எல்லாம் டெலிகிராம் கொடுத்து வர சொல்லு.
வரமாட்டேன்ட்டானுங்கன்னா?
வேலை போயிருன்னு சொல்லு.
அப்பவும் மாட்டேன்ட்டானுங்கன்னா?
எவனும் லஞ்சம் வாங்க கூடாதுன்னு சொல்லு.
அப்ப கண்டிப்பா வருவாங்க.
ஏ ஏன் ரேடியோ ஆஃப் பண்ணீங்க?
தலைவலிக்குது.
நினைச்சேன் ரெண்டு பொண்டாட்டிக்காரன் பார்த்தேனே குத்தமுள்ள நெஞ்சு குத்தணுமே.
சந்தேக கோடு அது சந்தோஷ கேடு, சந்தேக கோடு அது சந்தோஷ கேடு, இதை மறந்தவர் வீடு துன்பம் வளர்ந்திடும் காடு, துன்பம் வளர்ந்திடும் காடு.
பாட்டு நல்லா இல்ல.
இப்ப வந்த பாட்டு ஒன்ன குத்துச்சாக்கும்.
இந்த வீட்டுல மனுஷங்க தான் பேசுறது இல்ல, அந்த ரேடியோ கூட பாடக்கூடாதா? அதை ஏன் ஆஃப் பண்றீங்க?
மந்தரையின் போதனையால் மனம் மாறி கைகேயி மஞ்சள் குங்குமம் இழந்தார். பஞ்சக சகுனியின் சேர்க்கையால் கௌரவர்கள் பஞ்ச பாண்டவரை பகைத்து அழிந்தார்.
குழந்தைக்கு பாட்டு பிடிக்கல, அதான் அழுகுறான்.
பாட்டு நல்லா இருக்குல்ல சார்?
என்னம்மா சௌக்கியமா?
எனக்கு என்ன சௌக்கியம் தான்.
பையன் என்ன சொல்றான்?
ஆ, குருவாயூர் போகணும்னு சொல்றான்.
வாங்க சார்.
வாங்க சார்.
நல்லா இருக்கிறியாமா?
ஆ.
என்னடா செட்டப்பா?
சார்
சார் அது அவர் சம்சாரம் சார்.
இதாயா கிருஷ்ண சம்சாரம்?
ஐயோ இது தங்கச்சி.
இதாயா அவனுடைய சம்சாரம்?
ஐயோ இது தங்கச்சி, அது சம்சாரம்.
இதாயா அவனுடைய சம்சாரம்?
சார் இது தங்கச்சி, அது சம்சாரம் சார்.
இதாயா அவனுடைய சம்சாரங்கிற?
சார் ஒரே குழப்பமா இருக்கு. உங்க தங்கச்சி குழந்தைக்கு ஒண்ணு, உங்க குழந்தைக்கு ஒண்ணு, ரெண்டு பிரசன்டேஷன் வாங்கிட்டு வந்திருக்கேன். யாரு தங்கச்சி யாரு சம்சாரம் நீங்களே சொல்லிடுறீங்களா?
என் குழந்தைக்கு வாங்கிட்டு இங்க கொடுங்க, என் தங்கச்சி குழந்தைக்கு வாங்கிட்டு அங்க கொடுங்க.
ஐயா ரொம்ப குழப்பமா இருக்கு, நீங்களே கொடுத்துருங்க.
அப்பவே சொன்னதே கேட்டியா?
தப்பு தான்.